தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் உன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா, நீ ஆணையிட தாயே என்ற மகளாய் மாற.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
மதுரை முடிக்க ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம். அந்த வேலை முடிஞ்சுட்டு நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வர்ற வழியில வந்து எங்கள் அண்ணிக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டாங்க. சரி ஒரே தான் துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துணி எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். ரொம்ப ஹாப்பி. இந்த நாளுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாக நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்போ பிறப்பாங்க எப்போ பிறப்பாங்கன்னு. குட் நியூஸ் என்ன அப்படின்னு அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். துணி எடுக்கிறோம் தம்பி சொல்லிட்டு சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு பார்த்தேன். துணி வந்து நம்ம வந்து வாங்கிட்டோம், போயிட்டுருக்கோம். உனக்கு என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேளுங்க, இங்க கேளுங்க. போயிட்டுருக்கோம் ஜிஹெச் வந்து ஜிஹெச்சுக்குள்ள வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அண்ணனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். யாருப்பா அது? சிரிப்புதே. மிஸ்ஸியா மாதிரியே இருக்கியா பாருங்க.
ஏக்கா அங்கே நின்னுங்க, வரேன். அஞ்சு பேருக்கும் கொண்டு போகுது.
ஆ
அப்படிங்கிறாங்க. சரி, வாங்கிட்டுக்குள்ள போயிட்டு வாங்க தம்பி.
அண்ணிய வந்து நார்மல் வார்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அண்ணியும் தம்பியும் படுத்திருக்காங்க. அண்ணிக்கு கொடுத்த கிட்டு.
ஷாம்பு, லேகியம், சௌபாக்கிய சுண்டி லேகியம், அதுக்கடுத்து ஒரு பொம்மை, அதுக்கடுத்தது ஜான்சன் பேபி ஆயில், அதுக்கடுத்து ஒரு கிளுகிளுப்பு. தம்பி பிறந்தப்ப இருந்த மாடல் அதே கிளுகிளுப்பு, அதே மாடல் அந்த மாதிரி. அதில் டபுள் கலர் இருந்தது, இதில் ஒரு கலர் இருக்குது, அவ்வளோதான். இதில் ஜான்சன் சோப்பு, பேபி சோப். அதுக்கு அடுத்தது மைசூர் சாண்டல் சோப்பு அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது சோப்பு டப்பா, ஒரு நெகவெட்டி. இது எல்லாம் அண்ணியோட கிட்டில் வந்திருக்கு. நம்மளோட திங்ஸை நம்ம வந்து இந்த மூலையில் தான் வச்சுருக்கோம். நம்மளுக்கு எங்கே போனாலுமே நம்மளுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு வந்து இந்த திட்டு மாதிரி கிடச்சிருது. தம்பி வயிற்றுல இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. பக்கத்து பெட்டு கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஜிஹெச்சில் இருந்தேன். பதினாலு பதினஞ்சு நாள் கிட்ட ஜிஹெச்சில் இருந்தேன். அப்போ இந்த மாதிரி தான், அன்னைக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. ரெண்டாவது இன்னொரு அக்காவுக்கு டெலிவரிக்கு நாங்கள் வந்திருந்தோம். அப்போயும் இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. கட்டை வைக்கிறதுக்கு நம்ம பேசாமல் சௌகரியமாக படுத்து தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம், அந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. நானும் எங்கள் மாமியார், அண்ணி, அண்ணி பையன் நாலு பேர் இருக்கோம். எங்கள் பெரிய மாமியாரை வந்து நான் வந்து மாற்றி விட்ருக்கேன். அவங்க இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு சாயந்தரம் வருவாங்க.
ஆ? தூங்கிட்டானா?
தூங்கிட்டானா?
ஐயோ, தூங்கிட்டான்டா. அண்ணன் வரேன்னு தெரியாம மச்சான்.
யார் அது? ஏஜி, இது யாரு? யார் இது?
மச்சான்.
அச்சா, ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, நசிக்கிறாத.
நல்லா இருக்கானா? வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவோமா? அவங்க அப்பா வந்துட்டாரு. இந்த
யார்டா அது? மச்சானா? டேய்,
நைட்டெல்லாம் தூங்கவே இல்லடா.
ஆ,
இப்ப விழுந்து விழுந்து தூங்கு.
அங்க ஒரு அப்பா வருது.
யாரா? மச்சானா? மச்சான் தூக்கிட்டு போயிடலாமா? ஆ.
அவனுக்கு ஆயிரத்தி இரநூறு.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இருபத்தி ஒன்பது. நம்ம அன்னிக்கிட்ட சொல்லிட்டு தம்பியையும் பார்த்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீடியோ கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் நம்மளுக்கு வந்து டைம் இருக்குது. இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயே நம்ம வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா தான். அதனால நம்ம வந்து கிளம்பிட்டோம். பசிக்குதா, அதனால சரி ரோட்டு கடையில் நின்று சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி நான் வந்து வாங்கியிருக்கேன். மாமா வந்து சப்பாத்தி சாப்பிட போறாரு. தம்பி இப்போ நம்ம எல்லாருமே ஆஸ்பத்திரி போகிறோம் தம்பியை பார்க்க. ஏஜிக்கு ஹாய் சொல்லு.
எங்க போறோம்? மச்சான் பார்க்க போறோமா? மச்சானை பார்க்க போறோம்.
வாய்ஸை பாருங்க, என் வாய்ஸ் எவ்வளோ அழகா இனிமையா தேனாக இருக்கிறது.
மச்சான பார்க்க போறியா? சரி சரி.
இந்த மெஸ்ஸியா தூங்குது.
மெஸ்ஸியா வந்து தம்பியை பார்த்துட்டு வந்து தூங்குறாங்க.
தம்பிக்கு தம்பிக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். வாய்ஸ் ரொம்ப இனிமையாக இருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. க்யூர் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?